உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்த உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு பாராளுமன்றத்தில் நாளை முன்வைக்கப்பட உள்ளது. அதன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்த விசேட ஏற்பாடுகள் சட்டமூலம் குறித்து எதிர்வரும் திங்கட்கிழமை விவாதிக்கப்பட உள்ளது. குறித்த சட்டமூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுமாயின் மீண்டும் வேட்பு மனுக்களை கோரும் அதிகாரம் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சருக்கு கிடைக்கும்.
இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஏப்ரலில் நடத்த வேண்டாம் என ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட பதிமூன்று எதிர்க்கட்சிகள் எழுத்து மூலம் தேர்தல் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளன. இந்த கோரிக்கையை முன்வைத்த கட்சிகளின் பிரதிநிதிகள் இன்று தேர்தல் ஆணைக்குழுவிற்கு சென்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளும் தமிழ் முஸ்லீம் உட்பட எல்லா கட்சிகளும் கையெழுத்து மூலமாக ஒரு மனு கொடுத்திருக்கின்றோம். அதில் நாங்கள் சொல்லப்பட்ட விடயங்கள் கருத்தில் கொண்டுதான் தேர்தலுக்கான திகதிகளை நியமிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். பாராளுமன்ற வரவு செலவு திட்ட வாசிப்பு காலத்தில் சகல பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றத்தில் இருப்பதனால், முக்கியமாக எதிர்க்கட்சியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் எங் அந்தந்த தொகுதிகளுக்கு போய் எங்களுக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதில் இருக்கின்ற சிரமம். மூன்றாவது காப்போது சாதாரண தர பரீட்சை, கடைசியாக சிங்களம் மற்றும் தமிழ் புத்தாண்டு, அதையும் தவிர்த்து தான் தேர்தல் வைக்க வேண்டும் என்ற மனுவை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். அதை அவர்கள் சாதாரணமாக பரிசீலனை செய்வதற்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
எல்லா எல்லா சமூகத்துக்கும் ஒத்துவார தேதிகளிலே வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். தேர்தல், அதாவது வரவு செலவு திட்ட காலத்திலே தேர்தலை வைத்து பிரச்சாரம் செய்ய போக போகுமேயானால் அது எதிர்க்கட்சிக்கு அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே அது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கும். அதே போல சித்திரை புத்தாண்டு சிங்கள மக்கள் தமிழ் மக்கள் கொண்டாடுகின்ற இந்த புத்தாண்டு காலத்திலே தேர்தல் வைப்பது, தேர்தலை முன்னெடுப்பது சற்று சிரமமான காரியமாக இருக்கும். ஆகவே இந்த காரியங்களை உள்ளிட்டுத்தான் நாங்கள் ஏப்ரல் மாதம் மூன்றாம் வாரத்திலே தேர்தலை தேர்தலுக்கான நடவடிக்கை எடுக்க சொல்லிப்படி இன்று கேட்டிருக்கின்றோம். எல்லா கட்சிகளும் இதில் இணைந்திருக்கின்றன.